வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த விடயத்துல தான் மணி அவர்கள் உயர்ந்திருக்காங்க, சரிங்களா? உயர்ந்துன்னா கரெக்டாக இருக்காங்க. அதாவது வைக்க வேண்டிய நபர்களை வைக்க வேண்டிய இடத்துல மிஸ்டர் மணி மாஸ்டர் அவர்கள் வைத்திருப்பதனால தான் அவர்கிட்ட கூட சில பேரால் நெருங்க முடியலை, சரிங்களா? லெஃப்ட்ல தட்டிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காரு. பட் அதே அர்ச்சனா மேம் அவர்களும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்படியான டாக்குகளுக்கு சான்ஸே இல்லை, சரிங்களா? என்ன நடந்துச்சு அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அர்ச்சனா மேம் அவர்களை காசு வாங்கி போட்டு டார்கெட் பண்ணி கொண்டிருக்கின்ற இந்த மாயாவோட ஃபேன்ஸ் எல்லாம் இல்லை, காசுக்கு வேலை செய்யற கூட்டம் மாயா, விசித்ரா. ஸோ இவங்களோட காசுக்கு வேலை செய்யற கூட்டம். மாயாக்கு ஃபேன்ஸ் இல்லை அப்படி என்பதை பிக் பாஸ் 7 டைம்ல ஓட்டிங்லேயே பார்த்துருப்போம். ஒரு 10 ஓட் கூட வந்திருக்காது. அண்ட் அதை நிவர்த்தி செய்வதற்கு உள்ளுக்குள்ள நிறைய வேலைகள், அந்த காசு கொடுத்து நடத்தப்பட்ட ஸ்பேசஸ் அதெல்லாமே ஆடியோ ப்ரூவ் வீடியோ ப்ரூவே இருக்கு, சம்பந்தப்பட்ட நபர்களை சொன்னது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதே கூட்டம் திரும்ப முழு மூச்சா ஒர்க் பண்ணுது அர்ச்சனா மேம் அவர்களுடைய பேரை கெடுப்பதற்கு. ஸோ அது தொடர்பாக இன்று நடந்த சம்பவங்கள் தொடர்பாக ஒரு விளக்கம் ஒன்று. அதை மணி மாஸ்டர் அவர்களை எப்படி ஹேண்டில் பண்ணாரு, அதை அர்ச்சனா மேம் அவர்கள் அப்படி பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒரு டோக்கன், அதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது கனடாவில் மணி மாஸ்டர் அவர்களுடைய சிறப்பான சம்பவங்களோட ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? அண்ட் அர்ச்சனா மேம் அவர்களுடைய முதல் சினிமா சாதனை, விஷ்ணு அவர்களுடைய முதல் படம் ஆஃப்டர் Bigg Boss 7 Tamil. இதற்கு முதல் சினிமாவில் அவர் நடிக்கல அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. பட் விஷ்ணு அவர்களுடைய முதல் படம், சரிங்களா? அதுல ஜோடி ஜனனி அவர்களா, Bigg Boss 6 Tamil actress Janani ma'am அவர்களா அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் போகுது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் லாஸ்ட்லி அவர்களுடைய தரமான செய்கை. ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஸோ என்ன விடயம்னா மக்களே, இது வந்து ஒவ்வொரு நாளுமே அந்த 10 மணில இருந்து 4:30 5 மணி வரைக்கும் அதிகாலை வரைக்கும் கதறுகின்ற அந்த 4 பொம்பளைகள், அதுல எத்தனை உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப நம்ம மூஞ்சியை காமிச்சு பேசுறோம், உண்மையா பேசுறவனுக்கு பயம் இருக்காது, சரியா? நான் யூடியூபுக்கு ஒர்க் பண்றேன். ஸோ அண்ட் சில பேர் வந்து இன்னொருத்தங்களுக்கு ஒர்க் பண்ணுவாங்க, அந்த 4 கதறி கொண்டிருக்க பொம்பளைகள் விசித்ராவோட ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஆனா உண்மையா அவங்க ஒர்க் பண்றது விசித்ரா, மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன நபர்களுக்கு. அப்ப ஸோ அமௌண்டா பெருசா கிடைக்குது போல இருக்கு, சரிங்களா? அதனாலேயே எத்தனை மணிக்காலம் என்றாலும் பொய் பொய்யா கதறுவானுங்க. ரூம் போட்டு யோசிச்சு ஸ்கிரிப்ட் எழுதுறது, யூடியூப்ல கதறது மட்டும் இல்லை, இதே கூட்டம் அந்த 4 பேரு ஆளுக்கு 10 ஃபேக் ஐடி வச்சிருப்பாங்க.
4 பொம்பளைகள் 10 ஃபேக் ஐடி வச்சிருப்பாங்க. ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி, அப்புறம் இன்ஸ்டாகிராமில் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி நெகட்டிவிட்டியாக ஒவ்வொரு நாளும், யூடியூப்ல ஒரு 6 மணித்தியாலம் கதறல், ட்விட்டரில் ஒரு 5 மணித்தியாலம் கதறல், மீதி சோசியல் மீடியா ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்புன்னு 1 மணித்தியாலம் என்ன கதறல். அப்போ 24 மணி நேரத்தில் 12 மணி நேரம் அர்ச்சனா மேம் அவரோட பேரை எப்படியாவது அர்ச்சனா மேம் அவருடைய புகழை குறைக்கணும், அவங்களுக்கு ஒரு கெட்ட பேரை வந்து ஏற்படுத்தணும் என்றதிலேயே பேசிக்கொண்டிருக்கு. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக காசுக்கு வேலை செய்கிற கூட்டம் வந்து உலக மக்களுக்கு தெரியும். அப்போ அந்த கூட்டம் வந்து இப்போ என்ன அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியாவில் அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து ஏன் இப்படி இப்போ ஷோர்ட்ஸ் போடுறாங்க, அப்புறம் வந்து இந்த மாடர்ன் ட்ரெஸ் போடுறாங்க, ஏன் சாரி இப்படி வந்து இப்போ போட்டிருக்காங்க, ஸோ ஏன் இப்போ அப்படின்ற மாதிரி, ஏன்னா நீங்களா பைத்தியமாடா அப்படின்ற அளவுக்கு ஒரு லாஜிக்கும் இல்லை. ஒரு அடிக்கிற வெயிலுக்கு இவனுங்க பண்ற கூத்துக்கு அந்த வெயிலே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது இப்படிப்பட்ட மனுஷங்களும் இருக்காங்களா அப்படின்னா ஸோ இவனுங்க சரியா. ஸோ அப்போ அதை பார்த்துட்டு சில பேர் வந்து ப்ரோ என்ன ப்ரோ இதுலெல்லாம் இப்படி பேசுறீங்க அப்படின்னு. ஸோ உண்மையான மனிதர்கள், அதாவது ஒருத்தருக்கு உண்மையாக ஃபேன்ஸாக இருக்கிறவங்க, ஈவன் விசித்ரா மாயாக்கெல்லாம் உண்மையாக ஃபேன்ஸ் இருக்கான்னா எனக்கு தெரியலை. விசித்ராக்கு உண்மையாக ஒரு 10 ஃபேன்ஸ் இருந்தாலும் மாயாக்கு அது இல்லை, சுத்தமாக இல்லை. ஸோ அப்போ காசுக்கு வேலை செய்கிற கூட்டம் இப்படி தான் வந்து பேசும். அண்ட் இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, Archana ma'am is the actress. சரியா? She is a model, she is a actress. அவங்க நடிகை ஆகணும்ன்றதான் அவங்களுடைய கனவு. அதுக்கு அவங்களோட உழைப்பை வந்து போட்டு கொண்டிருக்காங்க. ஸ்ரீதேவி மேம்ல இருந்து நேற்று வந்த ஆக்ட்ரஸ் வரைக்கும் ஆக்ட்ரஸ் அப்படின்னா அவங்களோட ட்ரெஸ்ஸிங் வந்து அப்படிதான் இருக்கும். சரிங்களா? அவங்க மாடர்ன் ட்ரெஸ் போடுவாங்க, அப்புறம் வந்து இப்போ சாரி வந்து போடுவாங்க. அது அவங்களோட விருப்பம், அவங்களோட லைஃபு, அவங்களோட காசு, அவங்களோட சாய்ஸு, உனக்கு என்ன அப்படின்றதுதான். சரிங்களா? அர்ச்சனா மேம் வந்து ஒரு கோபுரம் மாதிரி. அப்ப நம்ம அவங்களுக்கு ஈக்குவலான நபர்களைத்தான் வந்து அவங்க கூட கம்பேர் பண்ணணும், பேசணும். சரிங்களா? இந்த புள்ளி கேங்கெல்லாம் என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரியும். சரியா? ஸோ ஆனால் இப்படியான பேச்செல்லாம் மணிக்கிட்ட வர முடியாது, மணி மாஸ்டர்கிட்ட வரவே முடியாது. ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாயா ஒரு கெட்ட வார்த்தையை போட்டுட்டு மாயா அப்படின்னா இந்த மாயா பேசுகிற கெட்ட வார்த்தை தான், அதை போட்டுட்டு மணி மாஸ்டர்கிட்ட கேட்பாங்க, இந்த வார்த்தையை பார்க்க உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு சுற்றி இருந்த ஒரு 500க்கு பேர் மேற்பட்ட மக்கள் வந்து சொன்னது மாயாவோட பேரை. அதுக்கப்புறம் மணி மாஸ்டரை வந்து நெத்தி அடியா சொல்லுவாங்க மாயா அப்படின்னு. இப்போ அது இது எது அதுலேயும் மணி மாஸ்டர் வந்து அரங்க அதிர வச்சிருக்காரு. இந்த மாயா, ஜோவிகா, விசித்ரா இந்த புள்ளி கேங்க வச்சு செஞ்சிருக்காரு. மனுஷன் நெத்தி அடிப்பதில். ஆனா அமுதவாணனும் வச்சு செஞ்சிருக்காரு. சண்டே தரமான சம்பவம் இருக்கு. ஹோப்ஃபுல்லி எடிட்டிங் இல்லாம வரும்னு நம்புறேன். சரியா? ஸோ அப்படி மணி மாஸ்டர் அவர்கள் இவங்களை இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், இப்படியான நபர்களை விசித்ரா இப்படியான நபர்களை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்காரு. லெஃப்ட்ல தட்டிட்டு போய்கிட்டே இருப்பார். சரியா? அந்த இன்டர்வியூல அவர் சொன்னார் பாருங்க, சலூட் மாஸ்டர். சரிங்களா? பட் அர்ச்சனா மேம் அவர்களும் அதை ஹேண்டில் பண்ணணும். அர்ச்சனா மேம் ஒரு கோபுரம். அப்ப அந்த கோபுரம் வந்து தனக்கு ஈக்குவலா இருக்கிறவர்களோட தான். இப்போ ஆதி அர்ஜுனன் அவர்கள், பிரதீபண்ணா அவர்கள், மணி மாஸ்டர் அவர்கள், விஷ்ணு அவர்கள், ஸோ இப்படியான நபர்களோட தான் வந்து அவங்க இருக்கு. அதாவது சூப்பர் ஸ்டாருக்கு போட்டி வந்து தமிழ் சினிமாவில் அவர் இப்போ அவருக்கு போட்டியே இல்லை, தளபதி அண்ட் தலை. ஸோ அப்படி தான் நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? ஸோ அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கீழே இருக்கிற நபர்கள் எல்லாம் அர்ச்சனா மேம் கூட கம்பேர் பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து உலக மக்களோட ஒரு பதில் ஒன்று. சரிங்களா? கதறவன் கதறிக்கொண்டே இருக்கட்டும். அர்ச்சனா மேம் அவர்களுக்கு தெரியும் அவங்களோட இலக்கு, அவங்களோட நோக்கு என்ன அப்படின்னு. அவங்க கரெக்டாக வந்து பண்ணுவாங்க. பல பேர் இதை என்கிட்ட கேட்டீங்க, அப்புறம் இதை பற்றி பேசுங்கன்னு. இதில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. காசுக்கு கூற கூட்டம் அப்படி தான் கூவும். ரோட்டில் ஏதாவது குறைச்சா என்ன பண்ணுவோம், விட்டுட்டு இருப்போம், அவ்வளோதான். சரிங்களா? கதறட்டும், அவங்களெல்லாம் கதற மட்டும்தான் முடியும். அப்புறம் இந்த மாயா அதை தெலுங்கு படம் நடிச்சாங்களா, அதெல்லாம் பிக் பாஸ் டைமில் எப்படி ஓட்டே இல்லாத மாயாவை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு காசை கொடுத்து எல்லாம் செட் பண்ணி நடத்தப்பட்டதோ அப்படி தான் அந்த வியூ சிம்பிளாக வியூ எல்லாமே வந்து இப்போ காசை கொடுத்தா எடுக்கலாம், அப்படி தான். பட் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படம் அவள் என்னவள் அது வந்து 1 மில்லியன் வியூவை வந்து தாண்டி அடிச்சிருக்கு. 3 மாசத்துல அப்லோட் பண்ணி ஒரு 3 மாசத்துலேயே 1 மில்லியனை தாண்டி இருக்கு. இதுதான் உண்மையான சாதனை. அது முழு படம். சரிங்களா? அப்போ ஒரு டியூரேஷன் ஒரு 50% இருந்தால் தான் அந்த 1 மில்லியன் இலக்கெல்லாம் வரும். ஸோ அது அர்ச்சனா மேமுக்கு கிடைச்சது. மக்கள் எவ்வளவு தூரம் அவங்கள நேசிக்கிறாங்க, அவங்களுடைய திறமையை நேசிக்கிறாங்க அப்படி என்பதற்கு உதாரணம். சரிங்களா? ஓகே. அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் டாக் ஆஃப் the world அப்படின்னு சொல்லலாம். டவுன் இல்லை, வேர்ல்டு அப்படின்னு போற இடமெல்லாம் சிறப்பு. ஸோ கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸுக்கு போயிருந்தாங்க, அதுக்கப்புறம் சினிமா தியேட்டர்ஸுக்கு போயிருந்தாங்க, டொரண்டோ. ஸோ பல ரெஸ்டாரண்ட், பல செல்விகள், நம்ம வாட்ஸ்அப் குரூப்கள், பல சகோதரிகள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ தூரம் என்ன சொல்லலாம், எல்லாரையும் மதித்து அவர் ஈக்குவலாக பேசுறது. சில குழந்தைகளோட டான்ஸ் எல்லாம் ஆடி இருந்தாரு, அதெல்லாம் சிறப்பாக இருந்துச்சு. 6ஆம் தேதி அவருடைய நிகழ்ச்சி, அது தொடர்பாக அவர் இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்காரு, போய் பாருங்க. ஸோ இப்படி மணி மாஸ்டர் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்கு. அதான் மக்களே, வைக்க வேண்டிய நபர்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். நமக்கு போட்டி யாரு, அவ்வளவுதான். இப்போ மணி மாஸ்டருக்கு போட்டி அர்ச்சனா மேம் அவர்கள், மணி மாஸ்டருக்கு தோழியும் அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ அந்த பேக்ரவுண்ட் ஓகே. நமக்கு கீழே இருக்கிற நான் இதுகளை கொண்டு வந்து நம்ம மேலே வைக்க ஆசைப்பட்டோம்னா இப்படிதான் நடக்கும், கதறிக்கொண்டே இருக்கும். இந்த பூனை புளியா நினைச்சு கோமாளித்தனம் பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ மணி மாஸ்டர் அந்த விதத்துல எல்லாமே சிறப்பாக தான் பண்றாரு. சரிங்களா? ஓகேம்மா.
ஓகே, அடுத்தது வந்து விஷ்ணு அவர்கள். விஷ்ணு அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான். இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பல விடயங்கள் வந்து சொல்லித்தான் நடத்தப்பட்டது. எப்பா இந்த ஷோ முடிக்க போறோம், இந்த புள்ளி கேங் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா போன்றவர்கள் வெளியில ஃபேன்ஸும் இல்லை, மார்க்கெட்டும் இல்லை, பட வாய்ப்புகளும் இருந்ததும் இல்லாம போய் கொண்டிருக்கு. விட்டது தொட்டது குறையா இருப்பதுதான் இப்ப அப்டேட் வருது. அதனால இங்க வந்து உண்மையால பேசுறாதீங்க, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகேன்னு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவ அந்த அந்த இப்ப விஷ்ணு அவர்களையோ மணி அவர்களையோ கூல் சுரேஷ் அவர்களையோ அவங்களுடைய வாய்கள் உண்மைகளை நீங்க பேசக்கூடாதுப்பான்னு சொல்லித்தான் அந்த ஷோ நடத்தப்பட்டது. முக்கியமா ஒவ்வொரு பிக் பாஸ் கொண்டாட்டத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னா மணி அவர்களுடைய அந்த ஒரு இப்ப ராஜு அவர்கள் பண்ணியிருப்பாங்க சீசன் 5ல ஒரு டொரல் சாங் மாதிரி, சீசன் 6லயுமே ஒரு நாடகம் மாதிரி வந்து பண்ணியிருப்பார்கள். இங்க வந்து அது இல்லை. காரணம் என்னன்னா அப்படி பண்ணா இங்க வந்து மாயாவோட பித்தலாட்டங்களை ஒரு நாடகம் மூலமோ அல்லது பாடல் மூலமோ கொண்டாடலாம். ஆனா இந்த மாயாவை வந்து மார்க்கெட் இல்லாத ஒரு நபரை திரும்ப இப்ப வெளியில நிறைய வேலைகள் நடக்குது அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்கு. ஸோ அது பாதிக்கக்கூடாது என்பதற்காகவே அந்த வேலைகள்லாம் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துல பண்ணல, சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ அப்போ விஷ்ணு அவர்கள் வந்து இப்போ மக்களோட மனதை வென்ற நபர் தான். அப்போ அவரை பற்றிய அப்டேட்டும் மக்கள் தேடிக்கொண்டிருக்காங்க. நமக்கு வருகின்ற அப்டேட்டின் படி அவர் பெங்களூர்ல வந்து அவருடைய தெலுங்கு படத்தோட வேலைகளுக்கு போயிருப்பதாக ஒரு அப்டேட் உண்டு, சரிங்களா? So Vishnu and Janani ma'am அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் 5 படம் அவங்க கைவசம் இருக்கு. இந்த ஏப்ரல் 30 அவங்களுடைய விஜய் சேதுபதி அண்ணாவோட நடித்த ட்ரெயின் படம் வெளிவர இருக்கு. அது ஓடிடி ரிலீஸா தியேட்டர் ரிலீஸா அப்படி என்பது 2 கிழமைக்கு அப்புறம் தெரியும். அதை பற்றி நம்ம பேசலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்னொரு அப்டேட், ஜனனி அவர்களும் தெலுங்கு படத்தில் நடிக்க போறாங்க அப்படின்னு. மேபி சில வேளை விஷ்ணு அவர்களுக்கு அந்த அவருடைய தெலுங்கு படத்துல ஜோடியா ஜனனி மேம் அவர்கள் நடிக்க சான்சஸ் இருக்கு. பட் இது இன்னும் உறுதியாக இல்லை. சில பேர் கேட்டீங்க, ப்ரோ இது ஒரு வேளை விஷ்ணு அவர்கள் வந்து ஓட படத்துல அவங்க நடிக்கிறாங்களா அப்படின்னு. அது இன்னும் கன்ஃபார்மா தெரியல, தெரிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம். ஸோ இப்படி இந்த பிக் பாஸ் சீசன் 7ல கண்டிப்பா இந்த மாயாவை, பூர்ணிமாவை, நிக்ஷனை, இந்த புள்ளி கேங்க, விசித்ராவை வைக்க வேண்டிய இடத்துல வைத்தவர்கள் மணி அவர்களா இருக்கட்டும், விஷ்ணு அவர்களா இருக்கட்டும், தினேஷ் அவர்களா இருக்கட்டும், மக்களிடம் இப்ப இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கார்கள். ஏனென்றால் மக்கள் செய்ய வேண்டியதை இவர்கள் செய்தார்கள். அண்ட் கூல் சுரேஷ் அவர்தான் மக்கள் செய்ய வேண்டியதை இவர்கள் செய்தபடியா இவர்களுக்கான அந்த ஒரு மரியாதையும் பாராட்டும் அதிகமா இருக்கு மக்கள் மத்தியில, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து லாஸ்ட்லி அவர்கள். ஸோ இப்போ இந்த மாயா போன்ற நபர்கள் உதவிகளை வந்து பண்ணாமலே, ரசிகர்கள் இல்லாமலே, எனக்கு இந்த ஃபேன்ஸ் இருக்கு அந்த ஃபேன்ஸ் இருக்கு, அப்புறம் காசு கொடுத்து அந்த வியூவை வர வச்சு போட்டு 1 மில்லியன் அப்படின்னு கதறிக்கொண்டிருக்கக்குள்ள லாஸ்ட்லி அவர்கள் பல நல்ல விடயங்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க.
கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு வந்து மாதா மாதம் பல உதவிகள் பண்ணுறாங்க. அண்ட் அவங்களோட சோஷியல் மீடியாலேயே இப்போ சில பேர் இப்போ எனக்கு இந்த சிகிச்சை தேவை, எங்கிட்ட காசு இல்லை, டொனேஷனுக்கு உதவ முடியுமா அப்படின்னு சாதாரண மக்கள் போட்ட போஸ்டை கூட அவங்க வந்து அவங்களோட ஸ்டோரியில வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதற்கு முதல் பல தடவை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பல மக்கள் சொன்னது என்ன அப்படின்னா, இப்போதான் புரியுது லாஸ்லியா, ஜனனி போன்ற நபர்கள் இங்க காசுக்கு அவங்களோட சீசன்ல அவங்களோட பேரை கெடுக்கணும் அப்படின்னு காசுக்கு வேலை செய்த கூட்டம் பல நெகட்டிவிட்டிகளை பரப்பிச்சு. ஆனா வெளியில வந்தோன்னா அவங்க அந்த நெகட்டிவிட்டி இல்ல, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான மரியாதை கிடைச்சி கொண்டிருக்கு. அப்போ இப்ப மாயா போன்ற அந்த புள்ளி கேங்ல இருந்த நபர்களோட கம்பேர் பண்ணிக்க இவர்களாம் எவ்வளவு சிறந்தவர்கள் அப்படின்ற ரீதியில அந்த அருமை, நல்லவர்களோட அருமை இப்பதான் மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணமும் இந்த புள்ளி கேங் பண்ற பித்தலாட்டங்கள், இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன்ற நபர்கள் பண்ற பித்தலாட்டங்களை பார்க்கக்குள்ள மக்களுக்கு இதுக்கு முதல் வந்த பிக் பாஸ் கான்டெஸ்டோட அருமை தெளிவா வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் நல்லதுக்கு தான், சரிங்களா? கண்டிப்பா லாஸ்ட்லி அவர்களுக்கு சல்யூட். ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.